வணக்கம். இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர் அப்படின்னு ஒரு குறள் இருக்கு. வள்ளுவருக்கும் மாணவருக்கும் நடந்த உரையாடலை தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கோம் எங்க மொழியில. மாணவர் ஒருத்தர் கேட்டார், ஏன் பலருக்கு மரணமில்லா பெருவாழ்வு கிடைக்கிறது? இந்திய தேசமெங்கும் உலகமெங்கும் சிலருக்கு மட்டும் ஏன் புகழ் கிடைக்குது? மற்றவங்க வெந்ததை தின்று விதி வந்தால் போவோம் என்று வாழ்க்கையை முடித்து கொண்டு விடுகிறார்களே, ஏன்? மாணவர்கள் கேள்வி கேட்கிறார்கள். கேள்வி கேட்பது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. எல்லாரும் கேள்வி கேட்ட முடியாது. இளைய தலைமுறைக்கு எப்பொழுதுமே சுறுசுறுப்பான புத்தி இருக்கும் இல்லைங்களா? ஆகவே கேட்கிறார், சிலருக்கு மட்டும் அந்த சிறப்பு புகழ் நோன்பு வருகிற ஆற்றல் எப்படி அப்படிங்கிறப்ப வள்ளுவர் சொல்றார், இலர் பலர் ஆகிய காரணம். இலர் இல்லை, பலர் இல்லை, என்ன காரணம்? அப்படி ஆகிய காரணம் என்ன? நோற்பார் சிலர். அந்த நோன்பு நோற்கிறவர்கள் சிலர் தான். யார் அந்த நோன்பை நோற்கிறார்களோ, அந்த விரதத்தை கை கொள்ளுகிறார்களோ அவங்க கொஞ்சம் பேர் தான். பலர் நோலாதவர், பல பேர் நோன்பை நோற்காதவர்கள். கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நோகாம நோன்பு கும்பிட முடியுமா? அது என்னது நோகாம நோன்பு கும்பிடுறது அப்படின்னா, கஷ்டப்படாம ஒரு விஷயத்துல ஜெயிக்க முடியுமா? இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர், கொஞ்சம் பேர் தான், பலர் நோலாதவர். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, me too ran the race அப்படிமா. நானும் பந்தயத்திலே ஓடினேன், அது போதும் அவங்களுக்கு. நானும் அந்த பள்ளிக்கூடத்தில் படித்த ஒரு மாணவன், அந்த கல்லூரியில் நானும் ஒரு காலகட்டத்தில் படித்தேன். பெரிய ஒரு திறமையாளரை பார்த்து அவர் என்னோட வகுப்பு தோழர் அப்படின்னு சொல்றவங்க பல பேர் இருக்கிறாங்க இல்லையா? அப்பா அப்படி சொல்லுவார் பையனை பார்த்து, இதோ பார், அவர்தான் பேரறிஞர் அண்ணா, அவரோட நான் படிச்சிருக்கேன், அவரும் நானும் வகுப்பு தோழர், நீ ஏன்பா அப்படி ஆக முடியல? அதெல்லாம் தலையெழுத்து, அவருக்கு அப்படி அமைஞ்சிருக்கு, எனக்கு அப்படி அமையல அப்படின்னு அப்பா சொன்னார்னா அதுக்கு பேர் தான் தப்பித்து கொள்ளுதல்.
அது சரியல்ல அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். ஏன்? இலர் பலர், பல பேர் இல்லை, ஆகிய காரணம் நோற்பார் சிலர், சில பேர் தான் அந்த நோன்பை, அந்த விரதத்தை, அந்த உழைப்பை மேற்கொள்ளுகிறவர்கள். பலர் நோலாதவர், நோன்பு மேற்கொள்ளவில்லை. கடுமையா சொல்றார் இளைய தலைமுறையை பார்த்து, உங்களால ஜெயிக்க முடியலையா, நீங்க அந்த கடுமையான உழைப்பை தரவில்லை, அது வெற்றி, அது ஒரு பிசாசு, அது கடுமையான குணமுடையது, அது உங்களை அப்படியே சாப்பிடும். அப்படின்னா கடுமையாக உங்களை உழைக்க வைக்கும். அதுக்கு நீங்க பயந்துடக்கூடாது. பயப்படாம உழைத்தவர்கள் தான் சிலர், கொஞ்சம் பேர் தான், அவர்கள்தான் இரவா புகழை அடைந்திருக்கிறார்கள் என்று வள்ளுவர் தெளிவாக சொல்லுகிறார். அப்ப கடுமையான உழைப்பு தான் முக்கியம். தலையெழுத்து, தலைவிதி எழுதி வச்சிருக்கணும், கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற விரக்தி எல்லாம் இங்கே கூடாது அப்படிங்கிறது தான் கருத்து. இல்லை சார், வள்ளுவர்கிட்ட இன்னொரு மாணவர் கேட்கிறார், மின் தூக்கியில சில பேர் போறாங்க சார், மாடிப்படியில சில பேர் போறாங்க சார், ஏறி மாடிப்படி ஏறி சில பேர் போறாங்க, மின் தூக்கியில போறவங்க சீக்கிரம் போயிடுறாங்க, மாடிப்படியில ஏறி போறவங்க மெல்லமாக தான் போக முடியுது. அப்போ மின் தூக்கிங்கிறது என்ன? பணக்கார பெற்றோர்களாக இருக்கலாம், அல்லது பெரிய பதவியிலே இருக்கிற வலிமை வாய்ந்த பெற்றோர்களாக இருக்கலாம். அதுதான் மின் தூக்கி, லிஃப்ட். ஒரு ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்தவர்கள் கடுமையாக படித்து முன்னேற நினைக்கிற பொழுது அவர்கள் மாடிப்படி ஏறி போகிற மாதிரி மெல்லமாகத்தான் அல்லது சிரமப்பட்டுத்தான் செல்ல முடிகிறது. ஆகவே மின் தூக்கியிலே போகிறவர்கள் முன்னாடியே போயிடுறாங்களே அப்படின்னு ஒரு மாணவர் வள்ளுவரை பார்த்து கேட்டார். அதுக்கு வள்ளுவர் சொன்னாரு, கவனிச்சு பாருங்க, நம்மளே நடைமுறை வாழ்க்கையில பார்த்துருக்கோம், சில பேர் மாடிப்படியில வேகமா ஏறி மின் தூக்கியில வர்றவங்களை விட முன்னாடியே அந்த தளத்தை, அந்த இடத்தை அடைந்து விடுகிறார்கள். வேகம்தான் முக்கியம். மின் தூக்கியை விட வேகமாக மாடிப்படியிலே ஏறுகிறவர்கள் உண்டு. அந்த மாதிரி நம்முடைய ஆற்றலும் இருக்குமேயானால் நாம் அவர்களை விட ஜெயித்து விடுவோம் இல்லையா? நம்ம நடைமுறையில பார்க்குறோம். ஏன்பா மார்க் குறைஞ்சு போச்சு, பா போப்பா, பா உன் கூட படித்த பையன்தானே, அந்த பையன் நல்ல மார்க் வாங்கியிருக்கானே. அவங்க அப்பா எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, எவ்வளவு செலவு செய்கிறார் தெரியுமா, எவ்வளவு பணம் அவருக்கு கொடுக்குறார் தெரியுமா அப்படின்னு ஒப்பிட்டு அப்பாவை குறை சொல்லுகிற மாணவர்கள் உண்டு. அதெல்லாம் வேற லெவல்பா அப்படின்னு சொல்ற மாணவர்கள் உண்டு. அதுவெல்லாம் சரியான காரணம் அல்ல என்று வள்ளுவர் சொல்லுகிறார். இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பவர் சிலர், பலர் நோலாதவர். நீ கடுமையாக முயற்சி செய்யலன்னு கன்னத்துல அரையிற மாதிரி, நெத்தி பொட்டுல தட்டுற மாதிரி வள்ளுவர் சொல்லுகிறார். பலர் நோலாதவர், நீ முயற்சி செய்யல அதனால நீ ஜெயிக்கல அப்படின்னு நீ எடுத்துக்கணும், நீ புரிஞ்சுக்கணும், அப்பதான் உன்னுடைய வாழ்க்கை செழுமைப்படும் அப்படின்னு சொல்றார். ஒருத்தரை போய் கேட்டாங்க, நிஜமாகவே ஒரு துறையில ஆர்வம் இருந்து வெற்றி பெற வேண்டும் என்கிற விழைவு இருந்தால் அதில் எப்படியெல்லாம் ஜெயிப்பதற்கு வழி இருக்கிறது என்பதை உங்களுடைய மனது கண்டுபிடிக்கும். அதில் அவ்வளவாக விருப்பம் இல்லைன்னா ஏன் அதில் என்னால் ஜெயிக்க முடியலங்கிற காரணத்தை உங்களுடைய மனசு கண்டுபிடிக்கும் அப்படின்னு உளவியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள். எனவேதான் ஒரே வார்த்தையில வள்ளுவர் முடிக்கிறார் அந்த விவாதத்தை. ஜெயிச்சிட்டியா, நீ கடுமையாக முயற்சி செய்திருக்கிறாய், அவ்வளவுதான். ஜெயிக்கலையா, நீ கடுமையாக முயற்சி செய்யல, அவ்வளவுதான். அதுதான், அப்படி நினைப்பதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லது என்று வள்ளுவர் ஒரே அடியாக, தடால் அடியாக பதில் சொல்லுகிறார். இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பவர் சிலர், பலர் நோலாதவர், அவ்வளவுதான். நீங்களும் அப்படியாக யோசித்து பாருங்கள். கற்பது தமிழ் நிகழ்வில் மறுபடியும் நாளை குறளின் குரல் பகுதியிலே சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.